Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு முதியோர்களுக்கான ஸ்பெஷலான ஒரு யோகா டெக்னிக் நான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். சேர் யோகா. அதாவது நம்ம யோகா பயிற்சியில ஒரு விதமான மாடிஃபைடான பயிற்சி தான் இந்த சேர் யோகா சொல்லுவோம். சேர் யோகான்னா ஒன்றும் இல்லை, சேரை வச்சுட்டு நம்ம சுத்தி யோகா பண்ண போறது இல்லை. சேர்ல அமர்ந்தபடி என்ன மாதிரியான யோகா பயிற்சிகள் செய்யலாம், அதுல ஒரு முக்கியமான 5 யோகா ஆசனங்கள் நான் உங்களோட இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். யாரெல்லாம் சேர் யோகா பண்ணலாம், இதுல முக்கியமா நான் முதியோர்களுக்கு ஏற்றார் மாதிரி தான் சொல்ல போறேன். நிறைய பேரால ஒரு 70 வயது மேல தாண்டிடுச்சுன்னா அவங்களுக்கு நிக்க முடியாம கிரானிக் ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அவங்களால நின்றுட்டு உட்காந்துட்டு யோகா பண்ண முடியாது, அவங்க இதை ஃபாலோ பண்ணலாம். நிறைய பேருக்கு பேலன்சிங் இஷ்யூ இருக்கும், நின்னா பேலன்ஸ் இல்லாம தலை சுத்தல், பார்க்கின்சன் டிசார்டர்ல இருக்கவங்களுக்குலாம் அந்த மாதிரி இருக்கலாம், அவங்க உட்காந்து வந்து ஃபாலோ பண்ணுங்க. இன்னொன்னு, விழுந்துருவோமோன்ற பயத்துல அந்த பேலன்ஸ் இல்லாம அந்த ஸ்டெபிலிட்டி ப்ராப்ளம் இருக்கவங்க அந்த சேர் யோகா பண்ணலாம். இவங்க இல்லாம வந்துட்டு ரொம்ப நேரம் ஆஃபீஸ் ஹவர்ஸ்ல உட்காந்துக்கிட்டே இருக்கீங்க, என்னால எழுந்து கூட இடத்த விட்டு போக முடியாதுன்னு சொல்றவங்க சேர்லயே உட்காந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சஸ் வந்து பார்க்கலாம். ஸோ முதியோர்கள் நீங்க இந்த மாதிரி யோகா பயிற்சிகள் நீங்க அமர்ந்த நிலையில 10ல இருந்து 15 நிமிடம் காலையிலயும் மாலையிலயும் ரெகுலரா பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதுல நிறைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம மூட்டுல வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த flexibility உங்களுக்கு கிடைக்கும், மைல்டான பெயினை வந்து நம்ம குறைக்க முடியும், நீங்க ஆக்டிவா இருக்கிறதுக்கும் இது வந்து உதவி செய்யும். இந்த யோகாசனங்கள் என்னென்னன்றதை நம்ம இப்போ ப்ரொசீஜரோட பார்க்கலாம். சேர் யோகா இந்த ஆசனங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன ப்ரிலிமினரி ரிலாக்ஸேஷன் சொல்லக்கூடிய கண்களை மூடி ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. உங்களால சேர் சப்போர்ட் இல்லாம நிமிர்ந்து உட்காரலாம், இல்லைன்னா பின்னாடி சாய்ந்து கூட நீங்க உட்காரலாம். மெல்லமா உங்க மூச்சு சுவாசத்தை இழுத்து மிருதுவாக வெளியே விடணும். இந்த மாதிரி 5 முறை நீங்க செய்யணும். இது நம்ம ஒவ்வொரு ஒரு ஆசனம் பண்றதுக்கு முன்னாடியும் நம்ம உடம்பையும் மனதையும் ஒருநிலைப்படுத்துறதுக்காக செய்ய வேண்டிய இந்த preliminary relaxation. Gently open your eyes. மெல்லமா கண்களை திறந்துக்கலாம். ஸ்டெப் 1 சேர் யோகால முதலாவதாக ப்ரொசீஜர் நம்ம என்ன பண்ண போறோம்னா சீட்டட் ட்ரீ போஸ். கைகள் ரெண்டத்தையும் மேல் நோக்கி ஒன்று சேர்த்துக்கணும், இதுலயே அமர்ந்திருக்கணும். 1 2 3 4 5, hands down. So இது வந்து 5 டைம்ஸ் நம்ம பண்ண போகிறோம். இப்போ மூச்சு பயிற்சியோடு சேர்ந்து பண்ணலாம். மூச்சை இழுத்துக்கிட்டு இரண்டு கைகளையும் மேல் நோக்கி வைங்க. Hold your breath. 1 2 3 4 5. மூச்சை வெளியே விடும் போது கைகளை கீழே கொண்டு வாங்க.
ரிலாக்ஸ். நம்ம செய்யக்கூடிய இரண்டாவது சேர் யோகா பயிற்சி சீட்டட் சைட் பெண்ட். அமர்ந்த நிலையில பக்கவாட்டுல நம்ம உடம்பை வளைக்க போறோம். இதற்கு மூச்சை மெல்லமா உள்ள இழுத்துக்கிட்டு வலது கையை நேராக தூக்கி உங்க காதை ஒட்டி வச்சுக்கணும். நேரா வச்சுக்கோங்க. அண்ட் மூச்சை இழுத்துக்கிட்டே பக்கவாட்டாக சாயணும். 1 2 3 4 5. மூச்சை வெளியே விடும் போது கைகளை கீழே போடுங்க. இப்போ நம்ம அதே மாதிரி இடது கையில பண்ண போறோம். மூச்சை உள்ள இழுங்க. 1 2 3 4 5. ரிலாக்ஸ். மூன்றாவது பயிற்சி seated cat and cow pose. இந்த பயிற்சி செய்யறதுக்கு நம்ம முதுகு முதலாவது நேராக வைத்துக் கொள்ளணும். அதுக்கப்புறம் மூச்சை உள்ள இழுக்கும் போது முதுகு தண்டை வளைத்து பின்பக்கமா நோக்கி பார்க்கணும். முதுகு வந்து உங்களுக்கு லைட்டா பெண்ட் ஆகணும். இப்போ மூச்சை வெளியே விடும் போது முதுகை குனிஞ்சு கீழ் நோக்கி வாங்க. அகெயின் ரிப்பீட். மூச்சை உள்ள இழுத்துட்டு முதுகை வளைக்கணும். மூச்சை வெளியே விடும் பொழுது முன்னாடி வரணும். உங்களுக்கு முதுகு வலி இல்லைன்னா இன்னும் கூட கொஞ்சம் முன்னாடி வரலாம். Come little more forward. Heads down. முதுகு வலி இருக்கவங்க இதை அவாய்ட் பண்ணிட்டு லைட்டாக பண்ணலாம். மூச்சை வெளியே விட்டுக்கிட்டே நேராக வாங்க. இது மூன்றாவது ப்ரொசீஜர். இதையும் நீங்கள் 5 முறை செய்யலாம். நான்காவது seated leg lift and ankle ஸ்ட்ரெச்சஸ்ன்னு சொல்லுவோம். இது கால்களுக்கான பயிற்சி. மூச்சை மெல்லமாக உள்ளே இழுக்கும் போது உங்கள் வலது காலை நேராக நீட்டிக்கொள்ளுங்க. இதில் நம்மளுடைய கணுக்காலை அப் டவுன் சொல்லிட்டு ஸ்ட்ரெச் பண்ணணும். Up down, legs down. இது போல 5 முறை நம்ம கால்களை முட்டியும் நீட்டிக்கணும், ஆங்கிளுக்கும் ஸ்ட்ரெச் பண்ணணும். இது போல மறுகாலில் நம்ம செய்யலாம். மூச்சை உள்ள இழுத்து கால்களை நீட்டிக்கணும். ஆங்கிள்ஸ் அப் டவுன், மேலே கீழே. ரிலாக்ஸ். நம்ம கடைசியாக பண்ண போகிற ப்ரொசீஜர் பார்த்தோம் அப்படின்னா சீட்டட் ட்விஸ்டிங். நம்ம முதுகை வளைக்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜர். கை ரெண்டுத்தையும் நீட்டிக்கலாம். நம்ம நின்றுட்டு பண்ணுறதுல கட்டி சக்ராசனம் ப்ரொசீஜர். இதை நம்ம ஒரு மாடிஃபைடாக பண்ணுவோம். கைகளை தோள்பட்டை மேலே வைத்துக்கொள்ளுங்க. அந்த இன்னொரு கையை வந்து பார்த்தீங்கன்னா சேர் கார்னரில் வச்சுக்கலாம். இப்போ எந்த பக்கம் கைகளை வச்சுருக்கீங்களோ அந்த பக்கம் மைல்டாக டேர்ன் பண்ணுங்க. கம் ஸ்ட்ரெயிட். கைகளை கீழே வச்சுக்கலாம். இப்போ இடது பக்கமாக கைகளை நீட்டிக்கோங்க.
கைகளை தோள்பட்டை மேலே வச்சுக்கோங்க. மூச்சை மெல்லமாக உள்ளே இழுக்கும் பொழுது பின்பக்கமாக உடம்பை வளைக்கணும். 1 2 3 4 5. மூச்சை வெளியே விடும் போது கீழே கொண்டு வரணும். Hands down. இப்போ இதை ஒரு ஒரு பயிற்சிகளையும் நம்ம 5லேருந்து 10 முறை ஆரம்பநிலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டு வரலாம். கண்களை மூடிக்கோங்க. ஃபைனலாக நம்ம ரிலாக்ஸ் பண்ணி மூச்சு பயிற்சிகள் செஞ்சுட்டு முடிக்க போகிறோம். நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடணும். அவ்வளோதான். உங்கள் மூச்சை மட்டும் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறீங்க. Breathe in, breathe out. Continue for 5 counts. So இப்போ நம்ம பண்ண இந்த 5 பயிற்சிகளும் பார்த்தீங்கன்னா முதியோர்கள், எழுந்து நிற்க முடியாமல் இருக்கவங்க, படுக்கையிலேயே இருக்கிறவங்க எல்லாருமே இது பண்ணலாம். இந்த ஸ்ட்ரெச்சஸ் நீங்கள் பண்ணுறதுனால உங்கள் கைகளும் கால்களும் முதுகெலும்புகளுக்கும் அந்த flexibility கிடைக்கும். நீங்கள் படுத்த நிலையிலே இருக்கிறதுனால இருக்கக்கூடிய முடக்குவாதங்கள், அந்த பெயினுக்கெல்லாம் இதை நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இது பயிற்சியும் சிம்பிளாக இருக்கும். நீங்கள் இந்த வலிகளிலிருந்தும் விடுபடலாம். அண்ட் நீங்கள் எழுந்து நடக்க இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதை நீங்கள் தினமும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ். எல்லாரும் பார்த்துருப்பீங்க இந்த சேர் யோகா டெக்னிக்ஸ். கண்டிப்பாக இதில் நான் ரொம்ப சிம்பிளானது தான் சொல்லி கொடுத்துருந்தேன். ஏன்னா வந்து நிறைய முதியோர்கள் நிற்கவே முடியாமல், உட்கார்ந்த இடத்த விட்டு எழுந்துக்கவே முடியாமல் படுத்த படுக்கையில் இருப்பீங்க. ஸோ என்னாலெல்லாம் யோகா பண்ண முடியுமான்ற உங்களுக்கு ஒரு ஆதங்கங்கள் கூட இருக்கலாம். அவங்க எல்லாருமே கண்டிப்பாக இதை நீங்கள் முயற்சி பண்ணலாம். உங்களால் பண்ணவும் முடியும். இதை நீங்கள் பண்ணீங்கன்னா இன்னும் பெட்டராகவும் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ண முடியும். அண்ட் இதுக்கப்புறம் இன்னமும் அதிகமான சேர் யோகா கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இயற்கை மருத்துவர் அணுகி இன்னமும் நீங்கள் சில ஸ்டெப்ஸ் வந்து கண்டிப்பாக கற்றுக்கலாம். இது கூட நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள், இந்த மாதிரி பெட் ரிடனாக இருக்கக்கூடிய முதியோர்கள், ரொம்ப வயதான வந்து வயது முதிர்ச்சியால் கஷ்டப்படக்கூடிய முதியோர்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட உணவு முறைகளை சின்ன மாற்றங்கள் மட்டும் செஞ்சுக்கோங்க. எப்பவுமே ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடிய உணவுகள் எடுத்துக்கோங்க. பிளாண்ட் டயட்னு சொல்லக்கூடிய உப்பு, காரம், எண்ணெய் இதெல்லாம் குறைவான டயட்டை நீங்க எடுத்துக்கலாம். யூஸ்வலா செமி சாலிட்னு சொல்லுவோம். நல்லா வேக வைத்த, ஆவியில வேக வைத்த டிஃபன் ஐட்டம்ஸ் நீங்க எடுங்க. அப்பதான் உங்களுக்கு டைஜஷனும் வந்து ஈஸியா இருக்கும். ஏன்னா நீங்க படுத்துக்கிட்டே இருக்கிறதுனால அன்டைஜஸ்டட் ஃபுட்ஸ் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் பருமன் அதிகமா வர வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒருவேளை உணவுல நீங்க பழங்களை மட்டுமே சேர்த்துக்கலாம். அதுவும் வந்துட்டு ஈஸியா கடிக்க சாப்பிட முடிஞ்ச பழ வகைகள் நீங்க உணவுல வந்து சேர்த்துக்கோங்க. கண்டிப்பா தண்ணீர் நீங்க பருகணும். ஆனா ஈவினிங் 6 o'clock மேல நிறைய தண்ணி நீங்க குடிக்காதீங்க. ஏன்னா அப்பப்ப யூரினேட் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க காலை ஆக்டிவ் ஹவர்ஸ்ல நீங்க நிறைய தண்ணீர் வந்து நீங்க பருகணும். தூக்கமின்மை பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அது இருக்கிறத வச்சு நீங்க கவலைப்பட வேணாம். பட் ரெஸ்ட் எடுக்கிறது நீங்க முக்கியம். கண்களை மூடி இந்த மாதிரி மூச்சு பயிற்சிகள் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு நல்லாவே உங்க முதிர்மை காலத்தை வந்து பெட்டர் பண்ணிக்க கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பழக்க வழிமுறைகள் தான் இதெல்லாம். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.